போது சேரையன் பொருட்கடல் கிடந்தோன் புரந்தராமிகள் நில்லமர்ச்சிந்தை போது மாட்டினின் குறைகடல் காட்டி குறிமுறை என்று தொண்டரை கூட்டாய்.
காது செய்தவன் திருத்தன் மருந்தே அடியேனிடப்படுவதும் இனிதோ சீதமார் புனல் இளவியாயத்தோர் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
ஞான இந்திரன் நாமகன் வானவர் நிற்க மற்றனை நல்கினாய் காலநாடுயிர் கொண்ட புகழாய் கங்கையாயகி தங்கிய கையாய்.
மாலும் கோலமிட்டு அலரும் மலர்க்கே மரக்கமேனையும் வந்திட பணியாய் சேலும் நீரா இளவியாயத்தோர் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
அணிந்து வைத்த யானொடு மலரறியா வானமாமலை மாதொரு பாகா களிமையாமிர கலங்கிடகின்றே
கைலை மாமலை
மேவிய கடலே.
அழைத்து வந்தனக்கு ஆவல் அருளி அச்சம் தீர்த்தனை அருள்பெருங்கடலில் திளைக்கும் தேக்கியா பரிணியம் முருகே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
திருச்சிற்றம்பலம். அடைக்கலப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. நம்ம இறைவனுடைய அருளில் இறைவனோடு போய் அடைக்கலம் ஆகணும். அது எப்படின்னு நான் எடுத்துக்காட்டாக ஒன்று பார்த்தோம்னா, கோழி தன்னுடைய குஞ்சுகளோடு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு கழுகோ இல்லை பறவையோ ஏதோ ஒன்று வந்ததுன்னா உடனே இது ஒரு சவுண்டு தான் கொடுக்கும். எல்லா குஞ்சுகளும் போய் தன்னோட தாயோடைய இறக்கைக்குள்ளே போய் அடைக்கலம் புகுந்துடும். அது மாதிரி நம்ம இங்கே ஜீவனாகிய நம்ம இந்த உயிர்கள் பிறவி ஆன்மாக்கள் எல்லாம் இங்கே பிறவி எடுத்து இருக்கோம். இந்த இறைவனை போய் சரணடையணும் அப்படின்னா இந்த அடைக்கலம் இறைவனோடு இறைவனுடைய திருவடியில போய் நம்ம சரணடையணும். கோழி குஞ்சு எப்படி போய் கோழியிடம் அடைக்கலம் போச்சோ அது மாதிரி நம்ம இறைவன் கிட்ட போகணும்.
திருச்சிற்றம்பலம். செழுங்கமல திரளனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியருடன் போயினர் யான் பாவியே. புழுக்கனுடை பொன் குரம்பை கொல்லா கல்வி ஞானமிலா அழுக்கு மனத்தடியே நுடையாய் உன் அடைக்கலமே.
பெருமையினால் பொறுப்பவனே
பொறுப்பவனே பொங்குதல் செருப்பவனே திருவருளால் என் பிறவியிலே அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும்பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெருப்பிச்சு தருபெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வருபெருமான் மலரோம் நெடுமாலடி ஆவல் நின்ற அரும்பெருமானுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கடல் புனை கொண்டு இழுகின்ற அடக்கங்கள் ஏறியம்பானான் இடங்கடல்வாய் சுழிசென்று மாதத்திலே ஒரு காமன் சுரவை நீங்க அணிகின்ற கண்ணுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சுருப்புரி மூடைய சூழலில் பட்டும் திறமரத்தைக்கு இருபுரியாகையிலே கிடந்தேன் பெருமை வெறுபுரி மாறன நோக்கிய தங்களில் பெருமான் அருள்புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
மாயவை பாவிய கண்ணியர் வன்ம
சிறவுடைத்து
தாயே பாவை அடிபோல் தளர்ந்தேன் தடமலர்த்தால்
வாடிய போதும் என்னால் வணங்குவன் வல்வினையே
ஆடிடப்பா
உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
நின்கணியார்
உணரும் இடையார் விழி வலையில் அகப்பட்டு
பொன்கடனாய் உரை வேலை குரலான
பூதருளி
என் கண்ணிலே அமுது
புரிந்து பிழைத்திரண்டும்
அங்கனே
உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
மாவடுவன்
மாவடுவன் இரண்டு கண்ணி பகானின் மலரடிக்கே கோவிடுவாய் குயிலே இடுவாய் நின் குறிப்படியே பாயிடையாடு உரை போல் கலந்து பறந்த உள்ளம்
ஆகடுமே
உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பிரிவறியா
அருமை கடல் தாயிலைக்கு
மறுவறியா செல்வம் வந்து பெற்றால் உன்னை வந்திப்பதோர்
நெறியறியேன் நினையேன் அறியேன் நினையேன் அறியும்
அறிவறியேன்
உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
வளர்ந்தாய்
உன் அருளால் அமுதத்தை மாறிக்கொண்டு விழுங்குகின்றேன் தின்கிறேன் வினையேன் என் தீமையால் கருவறுத்தேனென தண்ணீர் பருகத்த துய்ய கொண்டாய் அழுகுகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம். ஆசைப்பத்து.
இரவும் பகலும் எல்லா காலம் சோவாய் என்று கொல்லாமணியை உணர்ந்தே. காவாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் அண்ணா விசுமென் பின்னோர்க்கெல்லாம் ஓவாய் நோவாய் முதலாய் நின்ற முதல்வா உன்னே எனையாண்ட பார்வானே நம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாட போரோரணிகள் என்று கொல்லாமணியை உணர்ந்தே.
திருச்சிற்றம்பலம்.